நம்ம மூணு பிள்ளைகளுக்கு ஒரே மாதிரி தானே தொழில் சொல்லி கொடுத்தோம். இந்த ரெண்டு பேரும் எவ்வளவு கஷ்டப்பட்டு திருடி குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கிறாங்க. நம்ம குடும்பம் வால் போஸ்ட் அடிச்சு ஒட்டுற அளவுக்கு பிரபல்யமான குடும்பம் தானே. அந்த மூணாவது முல்லை மாதிரி பயலோட மூஞ்சி ஒரு பிட் நோட்டீஸ்லயாவது வந்திருக்கு மாடி.
டேய் ஸ்பீடு, உனக்கு என்னடா குறை? ராசா மாதிரி இருக்கடா. நிச்சயமா நீ கோடி கோடியா திருடுவிடா. சாரிங்க. டேய் மகனே, இது அப்பா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
அண்ணா நீ எங்கண்ணா இங்க?
அத நான் சொல்றேன்.
சின்னண்ணா நீ எங்கண்ணா இங்க?
அத நான் சொல்றேன்.
இருங்கடா, உங்களை போலீஸ்ல சொல்றேன். பின்ன மாத்தி மாத்தி வெறுப்பேத்துறீங்க, எதுக்குடா இங்க வந்தீங்க?
அங்கே தெரியுது ஒரு டைமண்ட், அதை அடிச்சிட்டு வந்திருக்க விலை பதினஞ்சு கோடி.
டேய் த்ரீ இடியட்ஸ், இதெல்லாம் உங்க அறிவுக்கு ரொம்ப அதிகம். தயவு செஞ்சு வீட்டுக்கு கிளம்புங்க.
மகனே, எங்க பிளான் தெரியாம தெரியற. டேய் சொல்றேன்.
எலக்ட்ரிஷியன் வேஷத்துல இருக்கிறேனா அலார சவுண்ட் கேட்காம இருக்கிறதுக்காக அந்த டைமண்டை சுத்தி இருக்கிற லேசர் லைட்டை கட் பண்ண போறேன்.
சார், செகண்ட் ஃப்ளோர்ல எல்லாம் செக்
ஹவுஸ் கீப்பிங் வேஷத்துல இருக்கிற நான் ரூம் பூரா புகை போட்டுருவேன்.
நான் வெளியே ஜீப்ல காத்துக்கிட்டு இருப்பேன். ரெண்டு பேரும் வந்தோடனே ஜாலியா எஸ்கேப் ஆயிடுவோம்.
அப்ப டைமண்ட் யார் எடுக்கிறா?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே. யார் எடுப்பா? யார் எடுப்பா?
நீ பதட்டப்படாத, யாரு வச்சாங்களோ அவங்களே எக்ஸிபிஷன் முடிஞ்சோன்னு எடுத்துட்டு போயிடுவாங்க. நீ கிளம்பு.
டேய் டேய் ஏன்டா மகனே, நீயே எடுத்து கொடுத்துட கூடாதா? கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு அப்பனுக்கு இதை கூட செய்யணும்னு மனசுல ஆசை இல்லையாடா?
உங்களுக்கு செய்யணும்னு நினைச்சா செய்வினை மட்டும்தான் செய்வேன். ஏண்டா அன்னைக்கு என்ன சொன்ன? நான் உதவாக்கார இவனை காலை கழுவி குடினியே, இப்ப நான் உதவி செஞ்சா என் காலை கழுவி நீ குடிப்பியாடா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி ஃபீல் பண்ணாத, நான் எடுத்து தரேன், கிளம்புங்க.
அப்பா நேரம் நெருங்கிட்டே இருக்கு.
ஓபன் பண்ணு.
ஏய், பப்ளிக் வர இடத்துல ஏன்டா டைம் பாம் எடுத்துட்டு வந்தீங்க?
பாம் இல்லப்பா, வீட்டுல இருந்து சோறு கட்டி ஏத்தாந்துக்கிறான். லஞ்ச் டைம்ல ஆளுக்கு ஒரு உருண்டை வாயில போட்டுக்கின்னு வேலையை ஆரம்பிச்சிருவான்.
சுத்தி பார்க்க வந்தவங்களே சும்மா வந்திருக்காங்க, திருட வந்த திருட்டு பசங்க சோறு கட்டு.
மகனே, அவனை அடிக்காத, அப்பெல்லாம் நொறுக்கிரும்.
ஏன் நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களாடா?